சைதாப்பேட்டிலேருந்து ஒரு லைன் தண்ணி வருது. இது வந்து ஒரு இருபது முப்பது வருஷம் முன்னாடி போட்ட லைனு. இடையில ஒரு த்ரீ இயர்ஸ் முன்னாடி நாங்கள் ஒரே நாத்தம் பம்பிங் ஸ்டேஷனில் ஓவர்ஃப்ளோ ஆகுது, நாத்தம் அடிக்குதுன்னு கம்ப்ளைண்ட் பண்ணோம். அதுக்காக வேலை செய்யணும்னு வந்து ஆரம்பித்தான் ஒரு கான்ட்ராக்டர், ராஜேஸ்வரி கன்ஸ்ட்ரக்ஷன் கான்ட்ராக்டர். வந்ததுலேருந்து ரோடு ஃபுல்லாக திருப்பி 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 ஓட்டை போட்டே இருந்தானுங்க. ஜஸ்ட் எதுக்கோ வெளியே வந்த ஃபோன் வந்துச்சுன்னு பார்த்தா வீட்டு வாசலில் ஆறு மாதிரி சாக்க சாக்கடை ஓடிட்டு இருக்கு. அப்புறம் கம்ப்ளைண்ட் பண்ணோடனே வந்தாங்க. ஒரு லோக்கல் ஸ்டாஃப் ஒருத்தர் வந்து ஏகிட்ட சொன்ன உடனே ஒரு லோக்கல் ஸ்டாஃப் அனுப்பிச்சாங்க. பார்த்தா இது மெயின் லைன் சார், நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது, சைதாப்பேட்டிலேருந்து வர லைனு, இங்கே பம்ப் பண்ணால் தண்ணி லீக் ஆகுதுன்றாங்க. இப்போ திருப்பி காலை யாரையோ இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டாஃப் எவனோ ப்ரைவேட் ஸ்டாஃப் எல்லாம் எவனோ திருப்பி போட்டிருக்கானுங்க. திருப்பி பாருங்கள் எப்படி வந்துச்சு பாருங்கள். ஸோ இப்போ தண்ணியை வந்து சைதாப்பேட்டை தண்ணியை கனெக்ட் பண்ணால் இங்கே தண்ணி வரும். எல்லா சம்பும் அடிபட்டிருக்கும். இப்போ வீட்டு உள்ளே போயிடுச்சு, நிறைய வீட்டு உள்ளே இல்லை ஜாக்கடை தண்ணி. இப்போ கெட் அவுட் ஸ்டாலின் ஸ்டார்ட் ஆயிடுச்சு காலைல ஆறு மணிக்கு. இன்றைக்கி நைட்டுக்குள்ளே ட்ரெண்ட் ஆகிடும். காலையிலேருந்தே ஓடிட்டு இருக்கு. மொத்தமாக கெட் அவுட் ஆகிடுவார் இவர்.
நாங்கள் வந்ததுலேருந்து இப்படியே தான் இருக்குது. இது வந்து இந்த பக்கம் தோண்டினது மட்டும் ஒரு வாரமாக தோண்டி வச்சுருக்காங்க. பத்து நாளாகவே இருக்குது இங்கே தான். அந்த பக்கமும் தோண்டி வச்சுருக்காங்க, ஃபுல்லாகவே தோண்டி வச்சுருக்காங்க. என்ன இல்லை பார்க்குறாங்களா இல்லையான்னு ஒன்றும் தெரியலங்க. அங்கங்கே தோண்டி வைக்கிறாங்க, அது மட்டும் நல்லா தெரியுது. அது எப்போ க்ளோஸ் பண்ணுவாங்கன்னு என்னன்னு தெரியல. சீக்கிரம் க்ளோஸ் பண்ணாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா ஆஃபீஸ் போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது காலையில். அங்கே தான் மெயினாக அங்கே டிராஃபிக் ஆகுது. அதுக்கப்புறம் இங்கே இங்கேருந்து அங்கே போகிற கைவேலி போகிற வரைக்கும் ஆனால் டிராஃபிக் மட்டும் பயங்கரமாக ஆகுது.
இங்கே நான் டிஃபன் கடை வச்சுருக்கேன். இப்போ தான் இப்போ டென் டேஸாக வச்சுருக்கேன். இந்த மண் வந்து ரொம்ப நோண்டுறதால ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ப்ளஸ் வந்து நிறைய ஆக்சிடென்ட் வேறு நடக்குது. இன்றைக்கி காலையில் கூட ஒரு தம்பி வந்து ஒரு வண்டியிலேருந்து விழுந்து கீழே வந்து காயம் ஆகி இது பண்ணாங்க. அதனால் ரொம்ப மணல் வரதால டிஃபன் சாப்பிட்றவங்களும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. எங்கள் தள்ளு வண்டி கடை வச்சுருக்கிறதால ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் கொஞ்சம் சீக்கிரம் ரோடு போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதான் நான் இப்போ இங்கே சொல்கிறது, சரிங்களா? ஏன்னா ரொம்ப வண்டியில் போகிறவங்களுக்குலாம் ரொம்ப டஸ்ட்டு பரவ ரொம்ப வந்து காஃபு சளி இது மாதிரி நிறைய பரவ ஆரம்பிச்சிருக்கு இப்போ.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இடத்துல இந்த பாதாள சாக்கடைக்காக இந்த ரோடை நோண்டியிருக்காங்க. ஸோ இது ரோ ரோடை நோண்டியும் ரொம்ப வந்து சிரமத்துக்கு பொதுமக்கள்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்போ நம்ம டூ வீலரில் போகிறதுக்கே கஷ்டமாக இருக்குது. இப்போ நான் டூ வீலரில் தான் வரேன் நான். ஸோ பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ரோடு வந்து பிளாக்ல இருக்குது. ஆனால் அதுக்கான அந்த சிம்டம்ஸ் வந்து எங்கேயுமே ரோடு பிளாக்ல இருக்குது, டேக் டைவர்ஷன் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. திடீர்னு வரோம், ஒரு புதுசாக ஒரு ரூட்டுக்கு வராங்கன்னா கூட நம்ம மேப் பார்த்துட்டு வரோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டைவர்ஷன் எதுவுமே இல்லாமல் நம்ம வேறு மாறி மாறி போகிற மாதிரி இருக்குது. இதனால் பொதுமக்கள் சிரமம் அடைகிறாங்க. சின்ன வண்டிக்கே இந்த பிரச்சனை அப்படின்ற பட்சத்தில் இப்போ ஒரு ஆட்டோவோ இல்லை பெரிய ஒரு லோடு வண்டி ஏதாவது வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அது இன்னும் ரொம்ப நமக்கு வந்து ரொம்ப சிரமமாக இருக்குது. ஸோ இதை வந்து கொஞ்சம் கூடிய சீக்கிரத்தில் இதுக்கு நடவடிக்கை எடுக்குமாறு நான் வந்து கேட்டுக்கொள்கிறேன், அரசை வந்து கேட்டுக்கொள்கிறேன்.
இதுமாரி அங்கங்கே ரோடு ரோடு நோண்டி போட்டதுனால எங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. சுற்றின்னு போகிறோம், அங்கங்கே பேடு கார்டு போட்டு வச்சுட்டு வண்டி போக முடியல. இதுமாரி குழந்தைங்களுக்கு ஸ்கூல் வந்து எங்களால் கூப்பிட்டு வர முடியல, ரொம்ப சிரமமாக இருக்குது.
அதனால் இது சீக்கிரம் அந்த கவர்மெண்ட்லாம் கொஞ்சம் சீக்கிரம் இந்த மாதிரி மக் பொதுமக்களுக்கு சிரமம் இல்லாமல் இருந்தாங்கன்னா எங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் தான்.
கடந்த மாதம் சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் அறுநூறு புதிய மின்சார பேருந்துகளை தனியார் வசம் வாங்குவதற்கான ஒப்பந்தத்தை கோரியிருக்கிறது. வருகின்ற மார்ச் பத்தாம் தேதி முதல் அதற்கான ஒப்பந்தங்களை தனியார் நிறுவனங்கள் வழங்கலாம் என்று அந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த அறிவிப்புக்கு எதிராகத்தான் இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் இந்த பல்லவன் இல்லம் முன்பாக போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். எனவே இது வெறுமனே பயணச் சலுகையோடு சம்பந்தப்பட்டது மட்டுமல்ல, வாலிபர் சங்கம் மீண்டும் சொல்வது, அறுநூறு பேருந்துகள் தனியார் வசம் ஒப்படைக்கப்பட்டால் அறுநூறு ஓட்டுநர்கள், அறுநூறு நடத்துனர்கள், அதை பராமரிக்கக்கூடிய ஊழியர்கள் என்று கிட்டத்தட்ட இரண்டாயிரத்துக்கும் அதிகமான பணியிடங்களை சுருக்குவதற்காக தமிழகத்தினுடைய போக்குவரத்து துறை இதை திட்டமிட்டிருக்கிறது. சென்னை மாநகர போக்குவரத்து துறையில் அமலானால் இதே திட்டம் தமிழகம் முழுவதும் அமலாவதற்கான ஏற்பாடுகளும் இருக்கிறது என்று நாங்கள் சந்தேகப்படுகிறோம். பொதுமக்கள் சேவையில் இருக்கக்கூடிய அரசு பேருந்துகளை தனியார் வசம் ஒப்படைக்கும் முடிவுகளை ஏற்க மாட்டோம். இதற்கு எதிரான தொடர் போராட்டங்களை நடத்துவோம் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கிறோம்.
பெண்களுக்கு வந்து படிக்கிற பசங்களுக்கு வந்து நாட்டில் பாதுகாப்பு இல்லை. ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு பெற்றவங்களுக்கு வந்து ரொம்ப மனக்கவலையாகவும் பயமாகவும், பொண்ணுங்க காலையில் ஸ்கூலுக்கு போனால் சாயங்காலம் வந்து எப்படி வீடு சேருங்களா அப்படின்னு ஒரு மன கவலையோடு இருக்கிறாங்க. பசங்க வந்து வீடு சேர்ற வரையிலையும் அரசாங்கம் பாதுகாப்பு கம்மி ஆயிடுச்சு. அதே மாதிரி தப்பு செய்கிறவங்கள தண்டனை தண்டிக்கிறதில்ல அரசாங்கம், என்ன கண்டிஷன் பண்ணுறதில்ல. இது பெரிய ஒரு பாதுகாப்பு இல்லாத பெண்களுக்கு ஒரு பயமாக இருக்குது. இதெல்லாம் அரசாங்கமாக பார்த்து பெண்களுக்கு ஒரு பாதுகாப்புக்கு ஒரு வழி தேடி பசங்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கணும். படிக்கிற பெண்களுக்கு ஒரு தைரியத்தோடு வந்து வீடு சேரணும். எல்லாம் ஸ்கூலில் வந்து ஹெட்மாஸ்டரும் வாத்தியார்களும் டீச்சருங்களும் இவங்க தான் பாதுகாப்பாக இருக்கணும். இவங்களே பொண்ணுங்களை உள்ளுக்குள்ளே கெடுத்தி அதில் நாசனம் பண்ணி எல்லாமே இன்றைக்கி வந்து என்ன நடக்குதுன்னே தெரில ஆச்சுங்களா.
இது மெயினான இடம்தான்ப்பா. இருந்தாலும் அடிக்கடிக்கு இந்த மாதிரி தான் ஆகுது. நிறைய பேர் வந்து வீடியோ எடுக்கிறாங்க, ஃபோட்டோ பிடிச்சின்னு போகிறாங்க. ஆனால் அடிக்கடிக்கு இந்த மாதிரி தான். இப்போ ஒரு நல்ல விசேஷம் இந்த டைமில் இந்த மாதிரி ஆகுது. எங்களால் இதனால் மாலையே ஓட மாட்டுது. யாரும் வந்து வாங்க மாட்டுறாங்க. நாற்று அடிக்குதுன்னா அப்படியே போய் அங்கே வாங்கின்னு வந்துடுறாங்க. யாருக்கு எப்படியோ எங்களுக்கு கொஞ்சம் பாதிப்பாக இருக்குது. மூக்கை மூடிக்கிறாங்க, இதுன்றாங்க. எங்ககிட்டயே எத்தனையோ பேர் சொல்கிறாங்க. ரெண்டு வாட்டி கூட முன்ன இருந்துச்சு, இப்போ எவ்வளோ பரவாயில்ல.
எப்போ இப்போ ஒரு ஒரு மாதம் கழித்து அந்த மாதிரி வருது. முன்னெல்லாம் ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு வாட்டி தண்ணி இந்த மாதிரி ஆயிடுது.
இங்கே ரோட்டில் நடக்கவே முடியல. நடந்து போகிறதுக்கே அவங்களால இங்கே நின்று நிற்கிறாங்க. பைக்காரங்க போகிறாங்க, நடக்க போகிறவங்க இல்லை, தண்ணியும் போக மாட்டுது, காவா வசதியும் இல்லை. ரெண்டாவது இது ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி வரும். காலையில் ஒரு வாட்டி ஏழு மணி ஆறு மணிக்கெலாம் திறந்து விட்ருவாங்க. ப்ரெஷர் அதிகமாகிடுச்சுன்னா இங்கேருந்து லீக் ஆகும். அதேமாரி அந்த வீட்டு வாசலில் லீக் ஆகும், அந்த மெயின் வாசல் அங்கே தினைக்கும் நடக்கிறது தான் இது. யாரும் கண்டுக்கவே மாட்றாங்க.
நம்ம அம்மா காலத்தில் ஒரு பன்னெண்டு கேமரா இருந்தது. அதுக்கப்புறம் இது ஒன்றும் ஒர்க் பண்ணவே இல்லை. எல்லாத்தையும் போட்டு வேஸ்ட் பண்ணி அடிச்சு அடிச்சு உடச்சிட்டாங்க. நாங்களும் எவ்வளோ தூரம் சொன்னோம், அதை கொஞ்சம் கரெக்ட் பண்ணி கொடுங்கன்ட்டு. அதை பற்றி யாரும் கேர் பண்ணுற மாதிரி இல்லை. அதே மாதிரி ஈவினிங்ஸில் வந்து இந்த பாட்டு போடுவாங்க, அது கொஞ்சம் ரம்மியமாக இருக்கும் கேட்கறதுக்கு கொஞ்சம். அதையும் வந்து இப்போ வந்து ப்ளே பண்ணுறதுல ஒன்றுமே இல்லை. அது எங்களுக்கு ஒரு கஷ்டமாக தான் இருக்கும். அது மாதிரி வாக்கிங் போகும்போது பார்த்திங்கன்னா அங்கங்கே ஸ்லாப்ஸ் வந்து தூக்கின்னு இருக்கும். அது நம்ம ஒரு சிலர் வந்து கவனிப்பாங்க, கவனிக்க மாட்டாங்க. நம்ம வந்து நம்ம பாட்டு நம்ம வாக்கிங் போகிற இன்ட்ரெஸ்ட்டில் நம்ம இருந்தோம்னா தடுக்கி தான் விழணும், வேறு வழியே கிடையாது. தடுக்கி விழுந்து எழுந்து போகணும், அந்த மாதிரி இருக்குது. அதையும் நான் எவ்வளோ தூரம் சொல்லிட்டேன், ஃபோட்டோலாம் பிடிச்சி எல்லாருக்கும் சொல்லிவிட்டு எதுவும் அதையும் வந்து கேர் பண்ணுற மாதிரி இல்லை. கொஞ்சம் கஷ்டம்தான் கொஞ்சம்.
வாங்கின காசு அப்படியே வச்சுக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இது வேறு இந்த ரெண்டு சைக்கிள் இருக்குது, ரெண்டு சைக்கிள் பெடல் இல்லாமல் கிடக்கு. எங்களுக்கு சைக்கிள் வாங்கி ஓட்டுறதுக்கு முடியல. ரோட்டில் எங்கேயாவது பார்க்கில் வந்து அழகாக வண்டி ஓட்டலாம்னு வந்தால் ரெண்டு சைக்கிள் உடஞ்சி கிடக்குது. பராமரிக்கிறேன் பராமரிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒன்றுமே செய்யலை இந்த பார்க்கை. ஏன்னா அம்மா பேர் இருக்கனால இது கவனிக்க மாட்றாங்க.
எல்லாம் எப்போவுமே பத்து ரெண்டு நாளைக்கு ஒருக்கா மூணு நாளைக்கு ஒருக்கா தண்ணி இந்த மாதிரி தான் தேங்கும். போக முடியாது, நடக்க முடியாது. ஆ காட்டா எல்லாம் போனால் மேலே தான் தண்ணி தெறிக்குது. இது யாரும் பார்க்குறதுக்கு ஆள் இல்லை. ஏற்ற மாதிரி கார்பரேஷன் இருக்குது, யாரும் கூட பார்க்குறதுக்கு இல்லை. இந்த மாதிரி தான் நடந்து போக வேண்டியிருக்குது. இப்போ போனோம்னா இந்த பாருங்கள், கண்ணங்கரையன்னு ஆயிரும் வண்டி வந்துச்சுன்னா. அந்த மாதிரி இருக்குது. யாரும் கவனிப்பு கிடையாது. உள்ளே இருக்கிற பில்டிங்கில் காவா வந்து நேராக காவாவில் போடல, இது வந்து திறந்து விட்டுருக்குறாங்க. அப்படியே டெய்லி ரெண்டு நாளைக்கு ஒருக்கா மூணு நாளைக்கா ஃபுல்லாக திறந்து விட்டுறாங்க. தண்ணி பூரா வெளியே தான் வருது. உள்ளே போகிறதுக்கு சான்ஸு கிடையாது.
இது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய மேட்லேருந்து சென்ட்ரலுக்கு போய் கனெக்ட் ஆகிற ரோடு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பேசின் பிரிட்ஜிலேருந்து சென்ட்ரலுக்கு போகிற கனெக்ட் ஆகிற ரோடு. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா எப்பவுமே இதே மாதிரி தண்ணி நின்றுட்டு இருக்குது. அப்புறம் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் அந்த குண்டும் குழியுமா இருக்குது. இது யாரும் கேர் பண்ண. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா டூ வீலர்ஸ் கார்லாம் பார்த்தீங்கன்னா சப்வேல போயிட்டு அந்த சாரி சென்ட்ரலில் பட்டு பார்க் பண்ணுறது ரொம்ப ஈஸியான ரோடு. இது ரொம்ப அந்த பக்கம் சுற்றிட்டு போகிறது ரொம்ப ஈஸியஸ்ட் ரோடு. யாரும் அந்த கேர் எடுத்து பார்க்க மாட்டேன்றாங்க. அது.
இப்போ கல்குவாரி அமைய போகிறதுனால என்ன நடக்கும் அப்படின்னா, எடமச்சி ஏரியோடைய நீர் வரத்து பகுதி பகுதியை சார்ந்து மீ அது அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு ஐநூறு மீட்டருக்கு இப்போ டிஸ்டன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா கல்குவாரி அமைகிறதுக்கான வாய்ப்பு இருப்பதாக தகவல்கள் வெளியாக இருந்தது. அதை சம்மந்த அப்ஜெக்ஷன் பண்ணுறதுக்காக தான் எங்கள் கிராம மக்கள் சார்பாக எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்காக மாவட்ட ஆட்சியரை பார்க்க வந்தோம். பட் ஆனால் என்ன நடக்குது அப்படின்னா, இங்கே வந்து மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு பெட்டிஷன் கொடுத்து நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கலாம்னு பார்த்தோம்னா, இங் மக்களுக்கு கிராம ச மக்களுக்கு எந்த ஒரு முன்னறிவிப்பும் கொடுக்காம, கிராம அலுவலரும் வந்து எந்த ஒரு முன்னறிவிப்பும் கொடுக்கல, எந்த ஒரு தகவலும் வந்து பரிமாற்றமே கிடையாம இல்லை இல்லாமல் இங்கே எடமச்சிலையும் அது சார்ந்த பகுதிகளில் உள்ள கல்குவாரி சம்மந்தமாக மீட்டிங் நடத்துகிறாங்க. சப் கலெக்டர் சப் கலெக்டருடைய த தலைமையில் மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன், நீங்கள் அங்கே போய் பேசுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது எங்கள் எந்த ஒரு கிராமத்து சா சார்ந்த மக்களுக்கு தகவல் இல்லாமல் மீட்டிங் நடத்தினா எப்படி சார் நாங்கள் போய் கலந்துக்க முடியும்? எப்படி ம மக்களுடைய கருத்து எப்படி பகிர முடியும்? அவங்களோட எதிர்ப்பு இருக்கா இல்லை அவங்களுடைய ஆதங்கத்தை எப்படி வெளிப்படுத்த முடியும்? அவங்களுடைய அவங்களுடைய வாழ்வாதாரமே இது பா பாதிக்குது.
மீன் பிடிக்கிற தொழிலே எங்களுக்கு இங்கே தான். மீன் வியாபாரம் பொம்பளைங்க பண்ணுறோம். எங்கள் இடத்த எங்களுக்கு கொடுக்கணும், எங்கள் வீடு இங்கேயே கட்டி கொடுக்கணும். அதுக்கு தான் நாங்கள் போராட்டம் பண்ணுறோம். வேற எந்த சொத்து கொடு எது கொடு நாங்கள் கேட்கல. எங்கள் உரிமையை நாங்கள் கேட்குறோம். எங்களை இடத்துல நீங்கள் எங்கே விடுவீங்க? நாங்கன்னா ஆடா மாடா மனச இதே நாட்டில் இதே ஊரில் இத்தனை வருஷமா வாழ்கிறோம். பூர்வீக இடத்துக்காக நாங்கள் போராடுறோம். தாத்தா பாட்டா காலத்தில் வாழ்ந்த இடம் அது. சிங்கார வேலர் சாரு எங்களுக்கு எழுதி கொடுத்த இடம் அது. எங்களுக்கு அது உரிமை கொண்டாட எங்களுக்கு உரிமை இருக்கு. உங்களுக்கு இங்கே வீடு, உங்களை எங்கே அனுப்ப மாட்டோம். உங்க இந்த மக்கள் எங்களுக்கு சொந்தம். அதனால சொன்னாங்களே, இதுவரை எந்த நடவடிக்கை எடுக்கல. ஏன் எடுக்கல? எங்களை மனசெல்லாம் நினைக்கலையா? யாரா நினைச்சாங்க? அப்ப ஓட்டு போட மட்டும் தான் நாங்களா? இதுவரை ஒரு அரசியல்வாதி கூட யாரும் வரல. ஏன் வரல? எதுக்கு வரல? இதுக்கு எங்களுக்கு தெரிஞ்ச ஆகணும்.
இந்த ராதாநகர் சுரங்கப்பாதைக்காக எங்களோட இணைப்பு மையம் கடந்த பதினைந்து வருடங்களாக போராடி கொண்டு வருகிறது. ஒரு அடிப்படை வசதியை தான் கேட்குறோம். அதுக்கே வந்து செவி எடுக்காத ஒரு நிர்வாகங்கள், அரசாங்க நிர்வாகங்கள் இருக்கு. பொதுமக்களுக்கு உதவியா இருக்கிறதுக்கு தான் வந்து அரசாங்கம் இருக்கணுமே தவிர்த்து இந்த மாதிரியான ஒரு இன்னல்களை கொடுக்கறதுக்கு எங்களோட அடிப்படை வசதிகளுக்கே நாங்கள் போராட வேண்டிய சூழ்நிலைக்கு தான் தள்ளப்படுறோம். உதாரணத்துக்கு இந்த படிக்கட்டு விஷயமா கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமா நாங்கள் ரயில்வே துறையிலேருந்து எல்லா சம்பந்தப்பட்ட நிர்வாகத்துக்கு நாங்கள் வந்து மனுக்கள் கொடுத்தோம். அதை பற்றி யாருமே அதை வந்து காதில் போட்டுக்கல. இப்போ திறக்க போறேங்கிற ஒரு சூழ்நிலையில வந்து இந்த படிக்கட்டு வசதிகள் வந்து வேணும். அதுக்குண்டான நிதியும் இடமும் ஒதுக்கப்பட்டிருக்கு. ஆனா அதை ஏன் வந்து மறுதளிக்கிறார்கள் என்று இன்னி வரைக்கும் அது புரியல. மாநகராட்சி நிர்வாகம் வந்து வரி வசூலிக்கிற இதுல கவனமா இருக்காங்களே தவிர்த்து மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் எல்லாத்துக்குமே போராட வேண்டிய சூழ்நிலையில தான் நாங்க இன்னைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம்.
டிராபிக் இருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சாக்கடை தண்ணி எப்போவுமே வந்து இந்த இடத்துக்கிட்ட வந்து லைட்டாக மழை பெஞ்சா கூட அப்படியே அப்படியே குளம் மாரி நிற்கும். இப்போ ஒன்றும் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு பதினேழு பதினெட்டு வருஷமாக அப்படி தான் இருக்குது. யாருமே அதை ரெஸ்பான்ஸ் எடுக்கவே இல்லை. ஒரு ஒரு வந்து ஒரு ஸ்கூல் பிள்ளைங்க வந்தால் கூட நடந்து வந்தால் கூட ஃபுல்லாக அப்படியே நி ஃபுல்லாகவே நிற்கும். ஒரு ஆட்டோ எடுத்து நாங்கள் நிம்ம நிமிந்து இந்த பக்கம் திரும்ப முடியாது, அந்த பக்கமும் திரும்ப முடியாது, ஃபுல்லாக டிராஃபிக் ஆகிடும். ஆனால் போலீஸ்காரங்க நிற்பாங்க, எதுவுமே ரெஸ்பான்ஸ் எடுக்க மாட்டாங்க. அப்படியே தான் பார்த்துக்கின்னு இருப்பாங்க. ஒரு டிராஃபிக் ஆனால் கூட யாருமே பார்க்க மாட்டாங்க இந்த இங்கே இந்த இடத்துக்கிட்ட. அதான் ஸ்கூல் பிள்ளைங்க நடந்து போனால் கூட சிரமமாக தான் இருக்குது. அது அங்கே பாருங்கள் எவ்வளோ சாக்கடை நிற்கிது, அந்த தண்ணி எவ்வளோ லீக்கேஜ் ஆகும். மூணு நாளாக லீக்கேஜ் ஆகிட்டு இருக்குது. அப்படியே யாருமே கண்டுக்கவே இல்லை. கொஞ்சோண்டு சைடில் இருக்குது, ஓட்ட விட்ருக்காங்க, அதுக்கு இங்கே ஒன்றும் கிடையாது. அது எதோ ஏதோ நோண்டினாங்க போயிருக்கு, ஒன்றும் கிடையாது. அது அப்படியே விட்டாங்க, அப்படியே எந்த ரெஸ்பான்ஸும் எடுக்கவே இல்லை. இங்கே ஸ்கூல் பிள்ளைங்க இந்த லைனில் ஃபுல்லாக போயிட்டுருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டு ஸ்கூலு, இந்த பக்கம் ப்ரைவேட்டு ஸ்கூல் இருக்குது. எல்லாமே நடந்து பப்ளிக்கில் போகிறவங்க கொஞ்சம் சிரமம் இல்லாமல் சரிப்படுத்தி கொடுக்கணும் இந்த இந்த ஆட்சி, அவ்வளோதான்.
உபரி நீர் போகிற இடம் அது. நம்ம புழல் அந்த டேம் அதை திறந்தாங்கன்னா அது தண்ணி போகிற இடம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ சுத்தமாக அசுத்தமாக இந்த காவா தண்ணி தான் இப்போ ரொம்ப போதின்னு இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா செடி அது இதுன்னு ரொம்ப அசுத்தமாக இருக்குது. இதால் வந்து நிலத்தடி நீர் ஒரு ரொம்ப பாதிப்புக்குள்ளாகுது. இதில் பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து பாலம் இருக்குது, அதுவும் பத்து வருஷத்துக்கு மேலே சீர் செய்யவே இல்லை. மழை டைமில் பார்த்தீங்கன்னா எது பள்ளம் எங்கே கால் வைக்கிறோம் அந்த ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த பாலத்தையும் சீர் செய்யணும். எத்தனையோ முறை கோரிக்கை வச்சோம், அது அரசாங்கம் எந்த இதுவும் செய்யலை. காவா தண்ணி தான் சார் போகுது. நம்ம தண்ணி போகிற இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காவா தண்ணி தான் போகுது. இதில் இதில் பார்த்தீங்கன்னா இதனால் வந்து பல நோய் தான் உண்டாகும். என் பின்னாடி பார்த்தீங்கன்னா ஆகாய தாமரை காவா ஒரே நொர நொறையாக வருது பாருங்கள். அந்த நொரைன்றது என்ன, சும்மா அசுத்தம் தான் அது. இருக்கிற மொத்த ட்ரைனேஜ் தண்ணியை இதில் தான் விடுறாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ என்னால் நிற்க முடியல, சும்மா மூச்சு அடைக்குது சார். இது இந்த மொத்த ஏரியா தண்ணியும் இதில் தான் போகுது. அதால் வந்து ரொம்ப பாதிப்புக்குள்ளாகுது. அரசாங்கத்துக்கு இது ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம்.
புதுசாக போட்ட ரோடு தான். அதிகப்படியாக ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி போட்ட ரோடு. இந்த ரெண்டு வருஷத்தில் நாலு முறை பேட்ச் ஒர்க் பண்ணிட்டாங்க. அஞ்சுவாக்கம் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட ரோடு இது. அஞ்சுவாக்கம் தலைவர் வீடும் இதே ரோட்டில் தான் இருக்குது. இது வரைக்கும் இந்த பள்ள ஒவ்வொரு மழைக்கும் இந்த மாதிரி தான் பள்ளம் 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 வந்துகிட்டே இருக்குது. அவங்களும் சீர் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ரப்பீஸ் எடுத்து வந்து கொட்டிடுறாங்க. இந்த லேடிஸு ஒரு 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 மழைக்கும் ஒரு ரெண்டு மூணு லேடிஸு கீழே விழுந்து கை கால் அடிப்படுறது வழக்கமாக இருக்குது. ஸ்கூலுக்கு போகிற பசங்க, சைக்கிளில் போகிற பசங்க கம்பல்சரி ஒரு வாரத்துக்கு ரெண்டு மூணு பேர் விழுந்துட்டு தான் இருக்கான். இன்றைக்கி வரைக்கும் அது ரொட்டீனாக நடந்துட்டு தான் இருக்குது. இந்த ரோட்டுக்கு ஒரு நிரந்தர தீர்வு எப்போ வரும்னு யாருக்குமே தெரியல. இண்டிவிஜுவலாகவே வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து லெட்ரு லெட்டரில் கையெழுத்து வாங்கி கலெக்டர்கிட்ட மனு கொடுக்க போகிறோம், இந்த ரோட்டை தரமாக தரம் உயர்த்தி கொடுக்கலாம் அப்படின்னு எடுத்து போய் கொடுத்தாங்க. இது வரைக்கும் ஒரு நடவடிக்கை யாரும் எடுக்கலை. அப்பப்போ வந்து இந்த மாதிரி ரப்பீஸுக்கும் ரோட்டுக்கும் என்ன சார் சம்மந்தம் இருக்குது? ரப்பீஸ் எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து கொட்டி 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 விட்டு இது மறுபடியும் இதை ஜனங்களுக்கு போக்குவரத்துக்கு சங்கடத்தை தான் ஏற்படுத்துகிறாங்க.
ஒரு நாலு வருஷமாக பழுதறிஞ்சு போயிருக்குது. நாங்களும் எவ்வளோ சொல்லி பார்த்தோம், யாரும் ஸ்டெப்பே எடுக்கலை. நைட்டில் வரும்போது மழை பெஞ்சா இது வரைக்கும் தண்ணி தேங்குது, சாக்கடிக்கிற மாதிரி இருக்குது, எங்களுக்கு பயமாக இருக்குது. யாரும் ஸ்டெப்பே எடுக்கலை. சொல்லி சொல்லி பார்த்தேன், யாரும் செய்யலை. பழுதறிஞ்ச போஸ்ட்டு தான், நாங்களும் சொல்லிக்கின்னு தான் இருக்கிறோம். ஆனால் இதுக்கு யாரும் ஸ்டெப்பே எடுக்கலை. மழை பெய்யும் போது வெய்ய காயட்டுன்றாங்க, வெய்ய காய்ஞ்சதுக்கப்புறம் மழை பெஞ்சாக்கா இப்போ வந்து சொல்கிறியம்மான்றாங்க. புது போஸ்ட் ஒன்று வைக்க சொல்கிறோம். சொல்லி சொல்லி இருக்கிறோம், நாலு வருஷமாக சொல்கிறோம், இன்னும் யாரும் ஸ்டெப் எடுக்கலை. அது.
நாங்கள் வந்து வீடு கட்டி அஞ்சு வருஷம் ஆகுது. இது வரைக்கும் யாரும் பார்க்கல. தலைவர்கிட்ட எல்லார்ட்டையும் சொல்லிட்டேன், யாருமே கவனிக்கலை. குழந்தை குட்டிங்களாம் ஸ்கூலுக்கு போகுதுங்க வருதுங்க. நாளைக்கு எதனா ஒரு பிரச்சனை ஆச்சுன்னா என்ன பண்ணுறது? அதுவே வந்து வீடு கட்டும்போது வந்து ஒரு கம்பம் ஒரு கம்பி அறந்துன்னு வீழ்ந்து போச்சு. என்ன என் மேலேயும் மேஸ்திரி மேலேயும். அன்றைக்கி நான் போயிருப்போம். ஆனால் பீஸ் போயிடுச்சு மேலே, இதில் வந்து பீஸ் போயிடுச்சு. அதெல்லாம் நாங்கள் தப்பிச்சோம். ஒவ்வொரு நாளும் குழந்தை விட்டு பயந்து பயந்து வரதாக்குது. நாங்கள் ஒன்றுமே எங்களால் சமாளிக்க முடியல. குழந்தை குட்டி வச்சுக்கிறோம். பத்து வீடு ஆகி போச்சுங்க. இது வரைக்கும் எதுவும் செயல்படலை, எதுவும் செய்யலை. அது கொஞ்சம் பழுது பார்த்து எனக்கு கொடுக்க மாதிரி தாய்மையோட வேண்டிக் கொள்கிறேன்.
கடந்த மூன்று வருடங்களாக இந்த பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா சுரங்கப்பாதை பணி என்பது வந்து கிடப்பில் போடப்பட்டு மக்கள் வந்து பெரும் அவதியில் வந்து பட்டுட்டு இருக்காங்க. இரவு நேரங்களில் வந்து இந்த கேட் வந்து க்ளோஸ் ஆகிக்கிட்டே இந்த மாதிரி இந்த மாதிரி தகடு ஷீட்லாம் போட்டு இருக்கனால சமூக விரோதிகள் வந்து ஒரு பதுங்குற ஒரு இடமாவும் மாற மாறுபட்டிருக்கு. இந்த பகுதி மக்கள் வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்துறதுக்கு சீக்கிரமாக இந்த பாலத்தை வந்து அமைச்சு கொடுக்கணும். அதே நேரங்களில் வந்து இந்த பாலம் அமைக்காததுனால ஒரு ஐந்து ஆறு கிலோமீட்டரு ஐந்தாறு கிலோமீட்டர் வந்து சுற்றி போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. இதனால வந்து மக்களுக்கு பெரும் இழப்பு ஏற்படுது. ஒரு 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 சாவு இது எடுத்து போனா கூட சுற்றி போற சூழ்நிலை, சுற்றி போய் பிரிட்ஜ் ஏறி தான் போக வேண்டியிருக்கு. ஐந்தாறு கிலோமீட்டர் சுற்றி தான் போக வேண்டியிருக்கு. இதனால வந்து மக்கள் பாதிக்கப்படுறாங்க. அதே நேரத்துல இந்த பால பணி என்பது வந்து சீக்கிரம் முடிக்கப்படணும் அப்படின்றத மக்களுடைய பிரதான கோரிக்கையா இருக்கு. இதை வலியுறுத்தி தான் பல கட்ட போராட்டங்களை நாங்கள் வந்து நடத்திட்டு இருக்கோம் தொடர்ச்சியா.
நாங்கள் எங்களுக்கு வந்து பட்டா வேணும்னு சொல்லிட்டு நாங்கள் தாசில்தார்கிட்டயோ இல்லை விஓ கிட்டயோ நாங்கள் வந்து பட்டா வேணும்னு சொல்லிட்டு நாங்கள் அறிவித்தோம். அங்கே வந்து சரியான நடவடிக்கை எடுக்கலை. அப்போது ஜமா மதியிலும் எங்களுக்கு கொடுத்தோம், அங்கேயும் சரியான நடவடிக்கை எடுக்கலை. அதுக்கப்புறமா கிராம சபா கூட்டத்துலேயும் வந்து எங்களுடைய கோரிக்கையை நாங்கள் சொன்னோம். கிராமத்தில் வந்து சொன்னாலும் எங்களுக்கு வந்து அந்த கோரிக்கை வந்து நிறைவேற்றப்படலை. நிறைவேற்றப்படாத காரணத்தினால நாங்கன்னா கிராம சபா கூட்டத்துலேயும் பொதுமக்கள் எங்கே வந்து அறிவிச்சாலும் அந்த இடத்துல வந்து நாங்கள் சொல்லுவோம், எங்களுக்கு பட்டா தேவைப்படுது, எங்களுக்கு பட்டா இல்லை, இந்த கிராமத்தில் வந்து ஒரு இதுவாக தானே இருக்கும், ஒரு எந்த ஒரு நல்லது கெட்டது அரசாங்கம் அறிவிச்சாலும் எங்களுக்கு வந்து அந்த அரசாங்கத்துல இருந்து ஒரு எதுவும் நல்லது கெட்டது எங்களுக்கு கிடைக்கல, அதனால எங்களுக்கு பட்டா வேணும்னு சொல்லிட்டு நாங்கள் எங்கே வேணாலும் போவோம். மகளிர் முந்நூறு குடும்பம் இருக்குது, ஊரா கரடிப்புத்தூர் ஊராட்சியில் முந்நூறு குடும்பம் இருக்குது. அந்த முந்நூறு பேரும் என்ன பண்ணுறோன்னா கலெக்டர் ஆஃபீஸ்க்கும் நாங்கள் போய் மனு கொடுக்குறோம். நாங்கள் எங்கே வேணாலும் போராட்டம் பண்ண நாங்கள் தயாராக இருக்கிறோம். எங்களுக்கு வந்து பட்டா வேணும், எங்களுடைய கோரிக்கையை கவர்மெண்ட் நிறைவேற்றணும் அப்படின்ற ஒரு முழு இதில் தான் நாங்கள் வந்து இந்த போராட்டத்தை நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிறோம்.
இந்த ட்ரிப்ளிகேனில் மாடு நிறைய இருக்குது. ஒரு இடம்ன்ற இல்லை, ஆல் ஓவர் ட்ரிப்ளிகேனில் மாடு நிறைய இருக்குது. இந்த கார்ப்பரேஷன் தான் பிடிச்சி போகணும், இல்லாட்டா போலீஸ் வந்து பிடிக்கணும், கார்ப்பரேஷன் கிட்டே இன்ஃபார்ம் பண்ணணும். ஒரு வயசானவங்க போக முடியல, குட்டி பசங்க போக முடியல, பயப்படுது. ஒரு கடைக்கு கூட போக மாட்டேன், மாடு இருக்கும் அப்படின்னுது. இதெல்லாம் தேவைதானா சென்னைக்கு? அதுவும் திருவல்லிக்கேணி அப்புறம் ஒரு லட்சம் பேர் ரெண்டு லட்சம் பேர் வந்துட்டு போகிற இடம் பார்த்தசாரதி கோயிலுக்கு. ஸோ இதை நிச்சயமாக கார்ப்பரேஷனோ இல்லை போலீஸோ கண்ட்ரோல் பண்ணணும். நிறைய மாடு முட்டியிருக்கீங்க, காயங்கள்லாம் நிறைய ஆயிருக்கு. ஆஸ்பத்திரியில் ட்ரீட்மெண்ட் எடுத்துன்னு இருக்கிறவங்க கூட இருக்காங்க. மாடு முட்டி கீழே விழுந்து. மாடு கண்ட்ரோல் பண்ண வேண்டியது யார் பொறுப்போ அவங்க கண்டிப்பாக அதை செய்யணும்.
வண்டி கார்னரில் திரும்பும்போது கண்டிப்பாக எதனா ஒரு இதில் வண்டி அடிபடுது. ரெண்டாவது பஸ்ஸுக்காரர் வந்து அழைச்சி விட்டுறாரு அந்த டைமில். அப்போ அந்த டைமில் ஒன்றுமே பேச முடியல. இந்த பேரிகேட் இது எதுக்கு தோண்டினாங்கன்னே தெரியல, எதுக்கு தோண்டினாங்கன்னே தெரியல. சரி தோண்டினாங்களா அதான் கரெக்டாக மூட்டு போனாங்களா, அதுவும் மூடுற மூடுற பழக்கமும் கிடையாது. இங்கே இல்லை, எங்கே பார்த்தாலுமே மூடுற பழக்கமும் கிடையாது. வந்து மூடினா ஒழுங்காக மூட்டு போனாங்கன்னா எங்களுக்கு ஏங்க இந்த மாதிரி பிரச்சனை வருது? இந்த நேற்று கூட வண்டியை போட்டு பஸ்ஸுக்கார போட்டு இடிச்சு இடிச்சார் இதே இடத்துல தான். அப்போ எனக்கு வண்டி என்ன சேதாரம் ஆச்சு. எனக்கு வந்து நான் பாட்டு சிவன் ஓரமாக நிற்கிறேன், இதோ இப்போ வந்து ஒரு ஒராசிட்டு போகிறாங்க, ஒராசிட்டு போகிறாங்க வந்து. அப்போ இதில் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. இதை வந்து முதல்ல கிளே அதுக்கு என்னவோ அதுக்கு கரெக்டாக முடிவு பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது வந்து ஏன்னா இதனாலே நிறைய நிறைய அடிபடும். கண்டிப்பாக பைக்காக கூட அடிபடுவாங்க. இதில் வந்து பைக்காக வந்து சடனாக திரும்பும்போது இந்த சைடு வண்டிக்கு வந்தால் கூட சரி, இந்த சைடு பஸ்ஸுக்கு பார்த்தீங்களா பஸ் எப்படி திரும்புதுன்னு, அதனால கண்டிப்பாக அடிபட சான்ஸ் இருக்குண்ணா உங்களுக்கு வந்து.
கொடி பறக்குது, அதான் வண்டியில் வந்து பறக்குது. ஆக்சிடெண்ட் ஆனால் இது கேட்குறதுக்கு ஆள் இல்லை. அது யார்? பொதுமக்கள் தான் கேட்கணும். இது யாரும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க ஆட்சி. இப்போ அவங்கள ஒன்றையும் பண்ண முடியாது. ஏன்னா அப்பப்போ கொடியை கட்டியிருக்காங்க. எவ்வளோ கொடி காயிலேருந்து இதுலேருந்து இது வரைக்கும் துப்பிக்கணி ஃபுல்லாக அந்த சைடு எல்லாம் கொடி கட்டியிருக்காங்க. கட்சி தான் அவங்க தான், டிஎம்கே தான், அவங்க தான் அங்கே பண்ணுறாங்க, வேறு யாரும் பண்ணல. ஏடிஎம்கே கொடியெல்லாம் இல்லை இங்கே. அவங்க தான் டிஎம்கேக்காரங்க தான் பண்ணுறாங்க. பொதுமக்கள் அங்கே எங்கன்னா படுத்துன்னு இருந்தால் அவனை எழுப்பி பாக்கெட்டில் கொள்ளடிக்கிறானுங்க. யார்? போலீஸ்காரனுங்க. போலீஸ்காரனுங்க குடிக்க வேணாம் குடிக்க வேணான்னு இவர் டிவியில் சொல்கிறாரு. ஏன் ஒயின் ஷாப்பு திறந்துருக்க? எதுக்கு ஒயின் ஷாப்பு திறந்துருக்க? ஏன் அது சாத்தா? ஏன் அதை செய்ய அதை செய்ய மாட்ற? அது செய்யணும் இல்லை, ஏன் அது செய்ய மாட்ற? அதை கேட்குறதுக்கு இங்கே ஆள் இல்லை. கேட்டாலும் அராஜகம் பண்ணுறானுங்க, போலீஸை விட்டு அடிக்க வரானுங்க.
மரணத்தை பற்றி எந்த கவலையும் இல்லாமல் போக்குவரத்து காவல்துறையும் சரி, நெடுஞ்சாலைத்துறையும் சரி, மாநகராட்சியும் சரி, எந்த நடவடிக்கையும் எடுக்காதது மிகப்பெரிய மரணங்களுக்கு காரணமாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதா. கண்டெய்னர்கள் அனைத்துமே எதுக்கு நிக்குதுன்னு சொன்னா, இன்னைக்கு வந்து சிஎஃப்எஸ்ல இருந்து ஒரு நாளைக்கு கேட் ஜீரோல ஆயிரம் கண்டெய்னர் தான் பயன்படுத்த முடியும் அப்படின்ற நிலைமை இருந்தா சிஎஃப்எஸ்ல இருந்து ஆயிரம் கண்டெய்னர் மட்டும்தான் வெளியே விடணும். ஆனா அவங்க அங்க நிறுத்தினா பணம் ஆகுதுன்றதுக்காக மக்கள் உயிரை துச்சம் என மதிச்சு அவங்க பணக்காரர்களுடைய பணத்தை மிச்சப்படுத்துவதற்காக காவல்துறையினர் அதை வெளியே விட்டுட்டு ரோட்ல நிக்க வைக்கிறாங்க. அப்படியே ரோட்ல நிக்க வச்சா கூட ரெசிடென்டல் ஏரியா இல்லாத இடத்துல நிறுத்தினா கூட பரவாயில்ல, ரெண்டு பக்கமும் ஊர் இருக்கிற இடத்துல நிப்பாட்டி மக்களை சாகடிக்கின்ற வேலையை இன்றைய அரசாங்கங்கள் இதை மக்கள் மிகப்பெரிய போராட்டமாக ரோட்டுக்கு வரும்போது மட்டும் சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு போலீஸ்காரங்க துடிக்கிறாங்க.
ஒரு வாரம் மேலே இருக்குது, பத்து நாளைக்கு மேலே இருக்குது அந்த சாக்கடை தண்ணி. அது யாருமே எடுக்கலை, போகலை இன்னமும். அது இந்த ஆட்சியில் அப்படி தான் இருக்குது, எல்லா இடமும் அப்படி தான் இருக்குது. ரோடு கீடு போக முடியல, வர முடியல, அங்கங்கே குண்டு குழியுமா தான் இருக்குது. அது தெரியும், எல்லாருக்குமே தெரியும். நம்ம ஒன்றும் புதுசாக சொல்ல, பார்க்கும்போது தெரியும். ஏங்க ஏகப்பட்ட பிரச்சனை குழந்தைங்களுக்கெல்லாம். சாக்கடை, கொசு, மலேரியா எல்லாமே தான் வருது. இந்த ஏரியாவில் இருக்கவங்க தான் பார்க்கணும். அதிகாரிகள்லாம் எங்கே வர்றாங்க? அவங்கவுங்க வீட்டில் அவங்கவுங்க பார்ப்பாங்க. இங்கே பொதுமக்களை பற்றி என்ன கவலை இருக்குது அவங்களுக்கு? நாற்றம் செம்ம நாற்றம் அடிக்குதுங்க. நானே க பல்ல கடிச்சிக்கின்னு வரேன் இந்த பக்கம். வேறு வழியில் அந்த பக்கம் போனாலும் குண்டும் குழியுமா இருக்குது, இங்கே வந்தால் இந்த பக்கம் நாற்றம் அடிக்குது. எதான் என்ன பண்ணுறது? அப்படி தான் இந்த அரசாங்கம் தான் பார்க்கணும். ஆ அவங்க தான் பார்க்கணும். எல்லாம் பார்க்காம இருக்காங்க, பார்த்துக்கின்னு தான் இருக்காங்க. எல்லாமே பார்க்காம இல்லை, எல்லாம் பா எல்லாருக்கும் தெரியும், எல்லாம் பார்க்குறாங்க. அது அப்படி தான் இருக்கும்.
வண்டி கார்னரில் திரும்பும்போது கண்டிப்பாக அதெல்லாம் ஒரு இதில் வண்டி அடிப்படுது. ரெண்டாவது பஸ்ஸுக்காரர் வந்து அழைச்சி விட்டுறாரு அந்த டைமில். அப்போ அந்த டைமில் ஒன்றுமே பேச முடியல. இந்த பேரிகேட் இது எதுக்கு தோண்டினாங்கன்னே தெரியல, எதுக்கு தோண்டினாங்கன்னே தெரியல. சரி தோண்டினாங்களா, அதான் கரெக்டாக மூட்டு போனாங்களா? அதுவும் மூடுற மூடுற பழக்கமும் கிடையாது. இங்கே இல்லை, எங்கே பார்த்தாலுமே மூடுற பழக்கமும் கிடையாது. வந்து மூடினா ஒழுங்காக மூட்டு போனாங்கன்னா எங்களுக்கு ஏங்க இந்த மாதிரி பிரச்சனை வருது? இந்த நேற்று கூட வண்டியை போட்டு பஸ்ஸுக்கார போட்டு இடிச்சு இடிச்சார் இதே இடத்துல தான். அப்போ எனக்கு வண்டி என்ன சேதாரம் ஆச்சு? எனக்கு வந்து நான் பாட்டு சிவன் ஓரமாக நிற்கிறேன். இதோ இப்போ வந்து ஒரு ஒராசிட்டு போகிறாங்க, போய் ஒராசிட்டு போகிறாங்க வந்து. அப்போ இதில் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. வந்து ஐநூறுரூவா சம்பாதிச்சு டிங்கருக்கணும் பயின்ட்டுக்கானுங்க கொடுக்குறது தான் கரெக்டாக இருக்குது. இங்கே வந்து எங்கேருந்து வீடுன்ற வீட்டுக்கு எடுத்து போய் கொடுக்க முடியுது நம்மளால்? இதை வந்து முதல்ல கிளே அதுக்கு என்னவோ அதுக்கு கரெக்டாக முடிவு பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது வந்து ஏன்னா இதனாலே நிறைய நிறைய அடிபடும். கண்டிப்பாக பைக்காக கூட அடிபடுவாங்க. இதில் வந்து பைக்காக வந்து சடனாக திரும்பும்போது இந்த சைடு வண்டிக்கு வந்தால் கூட சரி, இந்த சைடு பஸ்ஸுக்கு பார்த்தீங்களா பஸ் எப்படி திரும்புதுன்னு, அதனால கண்டிப்பாக அடிபட சான்ஸ் இருக்குண்ணா உங்களுக்கு வந்து.
நல்லா நானும் டெய்லி நாலரை மணிக்கு எந்திரிச்சு இதே சொல்லுவேன், போடாதீங்க பொட்டியில் போடுங்க. மீறி கீழே தான் போடுறாங்க. அந்த போடுறது நாய் வேறு அதே மாதிரி தூக்கிட்டு போடுது. அது வேலையை பார்க்கறது இல்லைங்க, வேலையை பார்க்கறது இல்லை. ஆளை க ஆளை கண்டா ஒரு மாதிரி வேலை, ஆள் இல்லைன்னா படுத்துக்கிட்டு போயிடும். அதுக்குள்ளே வந்து இந்த காவாயில் உள்ள மண்ணெல்லாம் அள்ளி அள்ளி வெளியே போட்டாங்க. திரும்பி திரும்பி உள்ளே போயிருச்சு, வெளியே அள்ளவே இல்லை, வண்டியில் ஏற்றவே இல்லை. நானும் இன்னும் ஒரு பாய் ஒருத்தர் இருக்கார், ரெண்டு பேரும் சேர்ந்து தண்ணி ஃபுல்லாக வந்துருச்சுங்க. நான் பேபி ஹாஸ்பிட்டல் வேலை பார்க்குறேன். அங்கே பார்த்து நைட்டு பத்தே ஏழு வரை வந்து தண்ணி இந்த அளவு தண்ணி வந்துச்சு உள்ள வரையில. அப்புறம் நானும் பாய் வந்து எல்லா வேணாலும் திறந்து விட்டு போய் அந்த குப்பையை அள்ளி போட்டால் கிட்டத்தட்ட அரை லாரி குப்பையாக இருந்துச்சு. இங்கே ரோஸ் பூரா எல்லாரும் பார்த்துக்கிட்டு தான் இருந்தாங்க நைட்டு. அது அள்ளவே இல்லை, அப்படியே இப்போ கரைஞ்சி போயிருச்சு மறுபடியும். அடப்பு இருக்கு. இப்போ உள்ளே இறங்கி போன மாசத்துல இறங்கி உள்ளே இறங்குனா இவ்வளோ இருக்குனாலும் நான் இப்போ இறங்கி நிற்கிறேன், இவ்வளோ தான் இருக்குது. அப்போ உள்ள அவ்வளோ மண்ணு கொட்டி கிடக்கு, குப்பையும் இருக்கு. அதை சுத்தப்படுத்துறதே கிடையாது. பால் ஒரு நாள் நான் பண்ணிட்டேன்னு சொல்லுவாங்க. நம்ம நின்று பார்த்தா தான் சொன்னா தான் கேட்பாங்க, இல்லாட்டி பார்க்க முடியாது. இதுக்காக நம்ம நின்றுக்கிட்டு இருக்கணும், நம்ம வேலை பார்க்க முடியாது.